அதல பிதல சுதல மகாதல ராசதல பாதல மத்தியலோகம் சத்தியலோகம் தபலோகம் சனலோகம் புவலோகம் உபரலோகம் பிரம்மலோகம் என்று சொல்ற ஈரேழு பதினான்கு உலகமும் என்ன தெரியும்?
அவரை நீங்க எப்ப முதவே சொல்லக்கூடாதா?
வந்தவன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இப்பதானே தெரியுது. இப்படி திரும்புங்க, இப்பதானே தெரியுது நீங்க யாருன்னு. அப்படியே திரும்பிக்கிறதா என்ன தெரியும்?
என்ன திருமண பிறகு தெரியுதுல? இப்ப தொங்குதா?
இந்த தொங்குதுல. ஐயா ஐயா, இதை சொல்ல வந்தையா? நீங்க வேற தப்பா புரிஞ்சுக்கிட்டே.
அதை சொல்லுங்க,
இதை பார்த்தன தெரிஞ்சு வச்சு நீங்க யாருன்னு.
தெரியுதா?
எப்பேற்பட்டவரு நீங்க?
ம்,
என்ன சாதாரணப்பட்டவரா?
பரவாயில்லையே, என்னை பத்தி கேள்விப்பட்டு போல.
உலகத்திலேயே நான் மதிக்கக்கூடிய பெரிய மகான் யார் தெரியுமா?
யாரு?
வாடிய பயிரை கண்டவுடன் மனம் வாடி நின்னேன்.
வள்ளலார்.
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மனிதனாக பிறக்கப்பட்டு பெருங்கொண்ட மகானாக வாழ்ந்தவர் வள்ளலாராகப்பட்டவர்.
எப்பேற்பட்ட மகான் தெரியுமா?
ஆமா,
அவருக்கும் உங்களுக்கும் ஒரே ஒற்றுமைங்க.
இப்படி இதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன
அவர் பூலோகவாசி, நானும் தேவலோகவாசி. அப்புறம் எனக்கு அவருக்கு ஒரே ஒற்றுமை அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள் என்ன, என்னுடைய இந்த ஐயா அவர்.
என்ன இப்படி சொல்றீங்க?